Hi, welcome to Indhu kitchen vlogs. இன்றைக்கி மிதிப்பாகல்ல ஒரு வதக்கல். நாலு டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து, கொஞ்சம் பெருங்காயத்தூள், இதை சேர்த்து வதக்கிக்கலாம். இது பொரிஞ்ச பிறகு நம்ம ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சு சேர்த்துக்கலாம். இப்போ இதுவும் வதங்கின பிறகு நம்ம தக்காளி ஒன்று, பெரிய தக்காளியாக இருந்ததுனால நான் ஒன்று எடுத்திருக்கேன், சின்னதாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா வதங்கின பிறகு கட் பண்ணி வச்சுருக்க கால் கிலோ அளவுக்கு மிதிப்பாகலையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு மசாலா பொடி நான் கொஞ்சமாக மிளகாத்தூளும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். விழுது வந்து தேங்காய் அரைச்ச மசாலா, கொஞ்சமாக சோம்பு சேர்த்து அரைச்ச மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அவ்வளோதான் இதுக்கு மசாலா. ஒரு அரை ட அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் வேக வச்சு வதக்கி எடுத்திங்கன்னா சூப்பரான ஒரு பாகற்காய் வதக்கல் ரெடி. இதுக்கு வந்து நம்ம டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் இது ரொம்ப நல்லது, அடிக்கடி சேர்த்துக்கலாம். மே மேற்கொண்டு இது ஹெல்த்தியான ஒரு டிஷ் கூட. இது ரசம் சாதத்துக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும். தயிர் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு, பச்சை மிளகா கிள்ளிப்பட்ட சாம்பார், இதுக்கெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் ரசம் சாதத்துக்கு கூட இன்ஸ்டன்ட் மேங்கோ பிக்கிள், கேபேஜ் பொரியல், அப்புறம் இந்த பாகற்காய் வதக்கல். வாங்க சாப்பிட்லாம். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஸ்ட்ர சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். கமெண்ட்லாம் போட மறந்துடாதீங்க. இது மாதிரி ரெசிபிஸ் வேணும்னா என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you all. வாங்க சூப்பரான சாப்பாடு இப்போ நம்ம சாப்பிட்லாம். ரசம் தயிர் சாதத்துக்கு இந்த பாகற்காய் வறுவல் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த காம்பினேஷன் ரொம்பவே நல்லாயிருக்கும். என்னோடய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Again thank you all.